ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன செஞ்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஐட்டத்துக்காக நீர் உருண்டை செஞ்சுருக்கோம். தஞ்சாவூர் ஸ்பெஷலான நீர் உருண்டை சூப்பராக நல்லா கம கமன்னு வாசத்தோடு இது நம்ம ரேஷன் பச்சரிசி வச்சு தான் இன்றைக்கி செஞ்சுருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப அந்த காரம் இதெல்லாம் சேர்த்து ரொம்ப நல்ல வாசத்தோடு சூப்பராக வந்திருக்கு. இது எப்படி செஞ்சோம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம செஞ்சது நல்லா softஅ வந்திருக்கு, ஹார்டாக இல்லாமல் நல்லா softஅ வந்திருக்கு. இதே மாதிரி உங்களுக்கும் வரும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது நீங்கள் மார்னிங் டிஃபனுக்கோ இல்லை நைட்டு டிஃபனுக்கோ ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி எந்த ஒரு ஐட்டத்துக்கு வேணாலும் இதை சாப்பிடலாம். இதோடு நீங்கள் ஒரு கார சட்னி வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்ம சூப்பராக இருக்கும். ஏன்னா இது நம்ம அந்த அரிசியில் அரைக்கிறப்ப ப்ளைன் இதில் இருக்கும். அதில் நம்ம என்னென்னலாம் போட்டிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்று ஒன்றா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். மெயினாக தேங்காயெல்லாம் பல்லு பல்லாக நம்ம கீரி போட்டிருக்கோம். அதெல்லாம் சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளார போய் இது எப்படி செஞ்சோம், எந்த மெத்தடில் செஞ்சால் இதே மாதிரி சூப்பராக வரும் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு அது டிஃபனாகவும் வச்சுக்கலாம், மார்னிங் நைட்டுக்கு டிஃபனாக வச்சுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் அதை சாப்பிட்லாம். சூப்பரான ஒரு ஐட்டம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி. பச்சரிசி எடுத்து ஒரு கப் எடுத்து ஊற வச்சுருக்கேன். சூப்பரான ஒரு நீர் உருண்டை தான் செய்ய போகிறோம். தஞ்சாவூர் ஸ்பெஷலான நீர் உருண்டை. இது உப்பு உருண்டைன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊரில் அந்த இதுக்கு ப பேர் சொல்லுவாங்க. நம்ம தஞ்சாவூர் சைட்லலாம் நீர் உருண்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பச்சரிசி போட்டு தான் செய்யணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பச்சரிசி மாவு இருக்கிறவங்க பச்சரிசி மாவில் செய்வாங்க. அது அதை விட வந்து இப்படி அரிசி நம்ம ஊற வச்சு அரைச்சி செய்கிறப்ப இன்னும் நல்லா softஅ வரும். இப்போ இது நான் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஒரு கப் எடுத்து பச்சரிசி நல்லா வெள்ளை வெள்ளைன்னு ரேஷனில் கொடுத்த பச்சரிசி தான் இது. இப்போ ஊற வச்சாச்சு. இது ஊறுனுச்சுன்னா அரைச்சி இது பண்ண பாருங்க, கையிலே உடையுது பாருங்கள். நல்லா ஊறிடுச்சுன்னா அரைக்க ஈஸியாக இருக்கும். இப்போ இதை ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப வழ வழ வள வள நம்ம இட்லி தோசை மாவுக்கு அரைக்கிற மாதிரி இல்லாமல், ரொம்பவும் கொர கொரப்பாக இல்லாமல் ஒரு க சாப்பிட்டா அந்த இது சாப்பிட்ற ஃபீலிங் இருக்கிற அளவுக்கு உள்ள பதத்தில் அரைச்சிக்கலாம். நான் அரைக்கிறப்போ உங்களுக்கு காட்டுறேன் எந்த பதத்தில் இருக்கணும். ரொம்ப வழவழன்னு அரைக்க வேணாம். இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், மிக்சி ஜாரில் அரிசி போட்டாச்சு. இதில் கொஞ்சமாக உப்பு போட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப கொஞ்சமாக தான் போடுறேன், ஏன்னா அடுத்து நம்ம இதுக்கு தாளிக்கிற பொருளுக்கெல்லாம் அதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதனால் இதில் கொஞ்சமாக போட்டு அரைங்க. அப்புறம் உப்பு கூட போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி, ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, அப்புறம் நிறைய கிண்டி எடுக்கிற மாதிரி இருக்கும். லைட்டாக மட்டும் தண்ணி ஊற்றி அரைச்சி இதை எடுத்துக்கலாம்.
பாருங்கள், அரைச்சாச்சு. அதாவது ரொம்ப வழ வள வளன்னு நைஸாக அரைக்கலை நான். கடைசி உங்களுக்கு பார்த்தா தெரியும், லைட்டாக அந்த ஒரு கொரகொரப்பு கடைசி இதில் உள்ளதில் அரைச்சி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்து நம்ம தாளிக்கிறது என்னென்னங்கிறத ஒன்று ஒன்று பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இதை அப்படியே வேறு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுட்டு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், எடுத்து வச்சுட்டேன். மாவு நல்லா கட்டியாக அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். தண்ணியாக அரைச்சிடாதீங்க, அப்புறம் ரொம்ப நேரம் இதை வந்து கிண்டி உருண்டை கொண்டு வர மாதிரி ஆயிரும். கரெக்டான இதில் நான் அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். அந்த ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு தண்ணி ஊற்றுறோம் பார்த்தீங்களா, அந்த அளவு தண்ணி தான். இப்போ ஒன்று ஒன்றா தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். தாளிக்கிறப்ப என்னென்ன ஒன்று ஒன்றா போடுறேங்கிறத பார்ப்போம் வாங்க. சட்டி வச்சு சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். இதில் போடுறது எல்லாமே உங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் எல்லாமே போட்டுக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு போடுற பொருள் எவ்வளோ விருப்பமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. உளுத்தம்பருப்பு, இதில் கடலப்பருப்பு, இது எல்லாமே வாயில் கடித்து சாப்பிட்றப்ப ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் உங்கள் விருப்பத்துக்கு எவ்வளோ போடணும்னு நினைக்கிறீங்களோ போட்டுக்கோங்க. இவ்வளோதான் கிடையாது. இதில் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம கடலப்பருப்பு ஐட்டம்லாம் போடுறதுனால கொஞ்சம் பெருங்காயத்தூள் போடுறப்ப கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்காது. அடுத்தது இதுக்கு காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நான் வரமிளகாய் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் போடணுன்னு விருப்பப்படுறவங்க போட்டுக்கோங்க. ஆனால் இது போடுறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை. அடுத்தது பார்த்திங்கன்னா தேங்காய் பல்லு பல்லாக கீறி வச்சுருக்கேன். இதில் இந்த மாதிரி பல்லு பல்லாக கீறி இந்த எண்ணெயில் வதக்கிட்டு போடுறப்ப கடிப்பட்டு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இல்லை எனக்கு பல்லு பல்லாக வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, பல்லில் வந்து மாட்டும் அப்படி இப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தேங்காவை துருவி போட்டுக்கோங்க. ஆனால் தேங்காய் போடுறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் வந்து எண்ணெயில் வதக்கணும்னு தேவையில்ல. இப்போ அரைச்சி வச்ச மாவை இதில் போட்டுக்கலாம். இப்போ இதில் மாவு எல்லாத்தையும் போட்டாச்சு. எந்த அளவு கட்டியாக இருக்குன்னு பாருங்கள். இதை எல்லாத்தையும் இதில் நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். அடுத்து இதில் இன்னொன்று மெயினாக என்ன போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், மிளகு எடுத்து தட்டி வச்சுருக்கேன். ஒன்று ரெண்டாக மிளகு தட்டி வச்சுருக்கேன். இந்த மிளகை இதில் போட்டுக்கலாம். இந்த காரம் இதில் படுறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றப்ப. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஜீரகம் கொஞ்சம். இதில் நீங்கள் எண்ணெயில் வதக்க போட்டு தாளிக்கணும்னு தேவையில்ல. அரிசி மாவு போட்டதுக்கப்புறம் போட்டால் போதும். அது எண்ணெயில் பொரியணும்னு தேவையில்ல. ஜீரகம் பொரிஞ்சிருச்சுன்னா ஒரு மாதிரி பொரிஞ்ச வாடை வந்துடும் இதில். அப்புறம் நீர் உருண்டையில் அந்த வாசம் வரும். இப்போ இதை நல்லா நம்ம தண்ணி நிறைய ஊற்றாதனால அந்த உருண்டை பதம் உடனே வந்துடுது பாருங்கள். இப்போ இதை நல்லா கிளறி ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா அந்த சூட்லேயே மாவு கொஞ்சம் வெந்துடும். நான் உப்பு ஃபஸ்ட்டே போட்டு அரைச்சதுனால அது கரெக்டாக இருக்குன்னு உப்பு போடல. உங்களுக்கு பத்தலைன்னு நினச்சிங்கன்னா இந்த சமயம் போட்டு நீங்கள் கொஞ்சம் கிளறிக்குங்க. இது இப்போ ஆறுனோன்னே நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் ஆறட்டும். நல்லா ஆறிடுச்சுன்னா இன்னும் சூடு இருக்குது, இப்படி பிடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஆறட்டும். நல்லா அந்த உருண்டை பதத்துக்கு நம்ம சூடாக இருந்தது எல்லாத்தையும் நல்லா உடச்சி விட்டு நல்லா உருண்டை பிடிச்சி வைக்கிற அளவுக்கு பிசைஞ்சு எடுத்து வச்சாச்சு. இதை இந்த மாதிரி உருண்டையாக உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ, குட்டி குட்டியாக வேணும்னா குட்டி குட்டியாக, இல்லை பெருசாக வேணும்னா பெருசுனா, இல்லை சில பேர் இப்படி கொழுக்கட்டை மாதிரி பிடிப்பாங்க, அப்படி வேணும்னாலும் பிடிக்கலாம். ஆனால் இது நீர் உருண்டைங்கிறதுனால நம்ம உருண்டை பதத்துக்கு தான் பிடிக்க போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் பிடிச்சி இப்படி இந்த சைஸுக்கு உருண்டை பிடிச்சி தட்டில் வச்சுக்கலாம். நான் இந்த சைடு பார்த்திங்கன்னா தண்ணி சூடு பண்ண வச்சுட்டேன். தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளார இதை உருண்டை பிடிச்சி வச்சு இதில் எடுத்து வேக வைக்க வேண்டியது தான். தண்ணி அது வரைக்கும் சூடாகிட்டு இருக்கட்டும். இது எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுட்டு காட்டுறேன். உருட்டி எடுத்து வச்சாச்சு. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் உருட்டிங்கன்னு சொன்னால அதே மாதிரி எனக்கு வேணுங்கிற சைஸுக்கு நான் உருட்டி வச்சுட்டேன். தண்ணி இங்கே நல்லா சூடாயிருச்சு. இதை தூக்கி அப்படியே வச்சிட வேண்டியதான். நீங்கள் ஒரே இதாக வைக்கிறதுனாலும் ஒரே இதாக வைக்கலாம், இல்லை ரெண்டு தட்டில் வைக்கிறதுனாலும் ரெண்டு தட்டில் வைக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்துடும். வெந்தோன்னே எடுத்து பார்ப்போம். வெந்துருச்சு, சூப்பராக வந்து வந்துருச்சு. சூடாக இருக்கிறதுனால கையில் உடச்சி பார்க்க முடியாது. இந்த பாருங்கள், குத்துனிங்கனாலே மாவு ஒட்டாமல் வரும். பத்து நிமிஷத்தில் நம்ம இட்லி மாதிரி தான் வெந்துடும். இப்போ எடுத்து இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், கொட்டியாச்சு. சூப்பரான ஒரு நீர் உருண்டை ரெடி ஆயிருச்சு. நல்லா வாசம் வருது. அந்த நம்ம போட்ட மிளகு ஜீரகம் இதுங்களோட வாசமும் அந்த தேங்காவோட வாசமும் ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி அரிசியை ஊற வச்சு அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அந்த காரம், மிளகு காரம் எல்லாம் சேர்ந்து அந்த தேங்காவோடு நம்ம கடித்து சாப்பிட்றப்ப டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், அருமையான நீர் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நீர் உருண்டை இது ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் டிஃபனுக்கோ ஸ்நாக்ஸுக்கோ ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். இது தஞ்சாவூர் ஸ்பெஷலான நீர் உருண்டை ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். Thank you.